நீங்கள் அங்கே, நான் அங்கே உட்காந்துட்டு இருந்தவங்க இப்போ இங்கே இருக்கிறேன்னு காரணம் இதே ஆசிரியர்கள். உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து உங்களை உயர்த்துவாங்க, வாழ்த்துவாங்க. நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சுபாஷ் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவர்கள் ரொம்ப நேரம் வெயில் உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களை பார்க்க சந்தோஷமா இருக்கு. கஷ்டமா இருக்கு உட்காந்துருக்கு. அப்படி இல்லை இல்லை அடுத்த கலை நிகழ்ச்சிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க ஸ்கூல் ரொம்ப சிறப்பான ஸ்கூல். எப்படின்னா இந்த ஸ்கூல்ல வந்து இங்க இருந்து அதிகாரிகள் அப்படிங்கிறார்கள். முன்னாடி இருந்த எங்களுடைய இளமுருகன் சார் உங்க ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருந்ததா இப்போ ஏடிபிசியாக இருக்கிறாரு. சீக்கிரமா DO ஆயிடுவாரு. அதே மாதிரி இப்போ இருக்க செந்தில்குமார் சார் ஏபிஓவா இருந்து மறுபடியும் வந்திருக்காரு. சீக்கிரமா அவரும் DO ஆகி இதே மாவட்டத்தில் சிஓ ஆயிடுவாரு. வாழ்த்துக்கள். அதே போல சொக்கம்பாளையம் தலைமை ஆசிரியர் இந்த ஸ்கூல் ஒர்க் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் DO ஆயிடுவாங்க. நம்ம அரசு அரசர் கண்ணன் சார் வந்து அவங்க எல்லாருக்கும் குருநாதர், அவங்களையும் வாழ்த்துகிறேன். அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்க ஸ்கூல் ரொம்ப நல்ல ஸ்கூல். உங்க ஸ்கூல்ல படிக்கல எனக்கு கொஞ்சம் பொறாமையாக வருத்தமா இருக்குது. நீங்களாம் நல்லா படிங்க, நல்லா பெரிய ஆட்கள் ஆகுங்க. இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் சிறப்பாக நிறைய கல்வி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
முன்னாள் ஆசிரியர், முன்னாள் தலைமை ஆசிரியர் வந்திருப்பது போல முன்னாள் மாணவரும் தற்போது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க. திரு ஜெகத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு ஜெகத் நம்மளுடைய முன்னாள் மாணவர். நம்ம பள்ளியிலே எந்த நேரத்தில் எதை உடனே கேட்டாலும் செய்யக்கூடியவர். குறிப்பாக கலை திருவிழாவுக்குண்டான அந்த இலக்கிய நாடகத்திற்கு அழகான ஓவியம் வரைகிற ஓவியாசிரியர் சொன்னாரு. உடனே அதற்குண்டான தொகையை திரு ஜெகத் அவர்களும் மற்றும் நம்மளுடைய வணிகவியல் ஆசிரியர் திரு தங்கவேலையா அவர்கள் இருவரும் இணைந்து அந்த தொகையை கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எங்களது நன்றிகளை உரித்தாக்குறோம். திரு ஜெகத் அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். நம் பள்ளி மிக அருமையான பள்ளி. மீண்டும் மீண்டும் சொல்கிறதா, நம்மளுக்கு வாய்த்த ஆசிரியர்கள் மிக நல்ல ஆசிரியர்கள். அவர்கள் வந்து நம்ம பள்ளிக்கூடத்தை பார்க்குற மாதிரி பார்க்காம அவங்க ஃபேமிலி பார்க்குற மாதிரி தான் நம்ம ஸ்கூலை பார்க்குறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வளருது, வகுப்பறைகள் எல்லாமே வந்து அதிகமாக கிடைக்குது. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டதுக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மாணவர்களாக இருக்கணும். இருக்கிற சான்சஸை நல்லா யூஸ் பண்ணி நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா பண்ணுங்கள். ப்ளஸ் எஜுகேஷன் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது நம்ம ஸ்கூலில் வந்து நாங்கள் படித்தப்பவே எங்கள் சுப்ரமணியன் சார் எனக்கு ஹெட்மாஸ்டராக இருந்தார். அப்போ வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாமோட குவிட் பண்ணிவிட்டு எங்களை வந்து அறிவியல் கண்காட்சிக்கு எங்களை அனுப்புனாரு. நாங்கள் மாவட்டத்தில் மூணாவது இடம் வாங்கி கொடுத்தோம் சார் இருக்கப்போ. இப்போ நான் சொல்லிக்கிறேன். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு நம்ம செந்தில் சாரும் எனக்கு டீச்சர் தான். இப்போ அவரு அவரும் அளவுக்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கொடுக்குறாரு. யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you sir.
அடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு தலைவி திலகமணி அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த கட்டடம் கட்டி கொடுத்த ஜெட்டாப் கம்பெனி நிறுவனத்தாருக்கும் ரவுண்ட் டேபிளுக்கு மிக்க நன்றி. வந்துள்ள அனைத்து விருந்தினர்களுக்கும் நன்றி.
அடுத்ததாக கலை நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கு முன்னாடி நன்றி உரை முடிச்சுட்டா சிறப்பா இருக்கு. அப்புறம் நீ கரெக்டா இருவே. நான் நன்றி உரை சொல்லும்போது தெளிவா கேட்கணுங்கிறதுக்காக இறுதியாக நன்றி உரையாற்ற திரு சிவகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்படியே இருக்கட்டும்,
நம்ம பள்ளி இருக்கிற இடம் வந்து வாகை.
அப்படியே இருக்கட்டும். சரி போதும் சொல்லிட்டாங்க.
வானா எல்லாமே வராங்க, எல்லாமே வந்து கை கொடுக்குறாங்க. அது ஜெட்டப் நிறுவனமாகட்டும், ரவுண்ட் டேபிள் முப்பத்தி ஒன்று ஆகட்டும், மற்ற அனைத்து அமைப்புகளும் சரி, நம்ம வாங்கன்னு கூப்பிட்டா போதும், வான்னா வந்து கை கொடுக்குறாங்க. அதுதான் வாகை. ஸோ அதே மாதிரி ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி அனைவருமே சேர்ந்து கை கொடுத்து தான் இந்த நம்மளுடைய நம்ம வாகராயம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியை ஒரு இரநூறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபது வரைக்கும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்கு. இங்க படிக்கின்ற மாணவர்களுடைய மதிப்பெண்களும் அதிகமாக இருக்கு, பாஸ் பெர்சன்டேஜும் அதிகமாக இருக்கு, ஒழுக்கமும் அதிகமாக இருக்கு, பள்ளியினுடைய சூழலும் அதிகமாக இருக்கு. அதனால தான் நிறைய பேர் இங்க வராங்க. ஸோ இந்த எல்லா எல்லா புகழுமே மாணவர்களாகி உங்களுக்கு தான் சேரும். ஸோ இந்த நல்ல சமயத்தில் நமக்கு அருமையான இந்த கட்டிடத்தை கட்டி கொடுத்த நமது ஜெட்டெஃப் நிறுவனத்தார் அவர்களுக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அவர்கள் யாரும் இல்லாட்டியும் கூட ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோம். அதுக்கடுத்து இதை ஒருங்கிணைத்த நம்மளுடைய ரவுண்ட் டேபிள் அந்த ஒரு அமைப்பு, அவர்களும் வந்து வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. ஸோ அதனுடைய தலைவர் லட்சுமிகாந்த் மற்றும் அவரோடு வந்திருந்த அனைவருக்குமே நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம். அதுக்கடுத்து நம்ம பள்ளியினுடைய பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கண்ணன் சார் அவர்கள், அவர் வந்து அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்காரு. நம்ம தலைமை ஆசிரியருக்கு நல்ல நண்பர், வழிகாட்டி. ஸோ இங்கே வந்திருந்து நமக்கு வாழ்த்துறை வழங்கியதற்கு அவருக்கும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு நம்மளுடைய ஏடிபிசி சார், நம்மளுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் நம்மளுடைய இளமுருகன் சார் அவர்கள். ஸோ அவரும் இங்கிருந்து அவருடைய பல பணிகளுக்கு மத்தியிலே நம்ம பள்ளிக்கு வந்து உங்களை வாழ்த்தியிருக்காரு. அவரோட சுபாஷ் சார் வந்திருக்காரு.
அரை மணி நேரம் ஓட சொன்னாங்க.
இருவருக்குமே நம்முடைய பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பக்கத்தில் இது இண்டூ இருக்குமாமா, அது அரை மணி நேரம் சொன்னா சொல்லிச்சு.
ஸோ அதோடு நம்முடைய பள்ளிக்கு முதல் முறையாக நான் பள்ளிக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து ஜாயின் பண்ணும்போது
கலை நிகழ்ச்சி நடக்கும்போது கட் பண்ணி கட் பண்ணி எடு, அஞ்சு அஞ்சு நிமிஷம்.
இதெல்லாம்
சரியா?
அப்போ தலைமை ஆசிரியராக நம்ம மரியாதைக்குரிய சுப்பராயன் சார் இருந்தார்.
இப்ப இல்ல, கலை நிகழ்ச்சி நடக்கும்போது கட் பண்ணிட்டு திரும்ப எடு, சரியா?
அவர் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு தந்தையை போல,
சார் கலை நிகழ்ச்சி நான் போயிடுவேன். காவடி
அவங்ககிட்ட கொடுத்துரு.
அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி. அவருடைய பேச்சுக்கு நாங்கள் மறு பேச்சு பேசினதே கிடையாது.
அந்த வந்து அரை மணி நேரம் பக்கம் ஆஃப் கட் பண்ண சொல்லி சொல்லுங்க.
ஸோ அவர் வந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம பள்ளி ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா நிறைய பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துல நிறைய பேர் நம்ம பள்ளியோட இருக்காங்க அப்படின்னா அது காரணமானவர் சுப்பராயன் சார்.
ஆனா கலை நிகழ்ச்சி நடக்கும்போது ஒவ்வொரு கலை நிகழ்ச்சி தனித்தனியாக எடுக்கணும், சரியா?
ஸோ அவருக்கு நம்ம அனைவரும் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அதோடு நமது பள்ளியினுடைய பொன்விழா நாயகர் மரியாதைக்குரிய திரு ரத்னம் சார் அவர்கள். ஸோ அவரும் தொடர்ந்து நமது பள்ளிக்கு வழிகாட்டி இருக்கிறார். நம்மளுடைய பெ- பெற்றோர் சங்க த- தலைவர் திரு எஸ்எல்பி ஐயா அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த பொறுப்பை தானே முன்வந்து எடுத்து நமக்கும் நம்ம மாணவர்கள் அனைவருக்குமே தொடர்ந்து வழிகாட்டி கொண்டு வருகிறார்.
ஏய், நீ இங்க இருடா, நீ இங்க இருடா. சொல்ல சொ பின்னாடி சொல்லு. நான் சொல்லிக்கிறேன்டா, வெயிட் பண்றேன்.
அவருக்கும் நம்முடைய சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு சொக்கம்பாளையத்தினுடைய தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்கள், ஸோ அவர்களும் நம்முடைய தலைமை ஆசிரியரோடு அறிமுகமானவர். ஸோ அவர் நமது பள்ளியினுடைய நிகழ்ச்சிக்கு காலையிலேயே வந்து நமக்கான வாழ்த்துரைகளை வழங்கியிருக்காரு. அதோட நல்ல மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு சான்றிதழையும் அவரும் கொடுத்துருக்காங்க, நம்மளோட கண்ணன் சாரும் கொடுத்துருக்காரு. ஸோ பெரிய ஆட்கள் கையில நல்ல வாழ்த்துக்களை வாங்குவது பெரிய விஷயம். ஸோ அந்த விதத்துல சொக்கம்பாளையம் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அதோடு நம்ம பள்ளியினுடைய அஹ், திலகவதி அம்மையார்.
தர்ணீஸை கூட்டிட்டு வா. தர்ணீஸை ஒரே நிமிஷம் கூட்டிட்டு வா.
ஸோ திலகவதி அம்மா வந்து அவங்க நேற்றிலிருந்தே வந்திருந்து நம்ம ம- பள்ளிக்கு புதிய கட்டிடத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியை அழகுபடுத்தும் பணிகள் எல்லாமே அவர் பண்ணியிருக்காங்க. நமது பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவி. ஸோ சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்திருக்கார். அவருடைய மகள் கூட கோபிகாஸ்ரீ பத்தாம் வகுப்புல முதல் மதிப்பெண் வாங்கியிருக்காங்க, அவங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்கு அவரும் வந்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அவருடைய உதவிக்கும் அனைவரும் சார்பாக நமக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அதோட உறுப்பினர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே அமர்ந்திருக்காங்க. கொஞ்சம் எழுந்திரிங்கம்மா ப்ளீஸ். உறுப்பினர்கள், நமது மே பள்ளி மேலாண்மை குழுவினுடைய உறுப்பினர்கள்.
ஏய், எனக்கு அடிக்கிறது. ஏய், நான் எனக்கு கலைத்துறையில டான்ஸ் ஆடணும் சொல்ற போடா.
ஸோ அவர்கள் அனைவருக்குமே நம்ம அனைவரும் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டான்ஸ் ஆடணும், ஒரே நிமிஷம் ஆடணும் இங்க வர.
ஒரு கைத்தட்டல் நல்லா தட்டலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பள்ளிக்காக ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செய்யறது அவங்க தான். உட்கார்ந்துக்கோங்க. அதுக்கடுத்து நமது பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் திரு கலைச்செல்வி ஆசிரியர் அவர்கள், அறிவியல் ஆசிரியை அவர்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்ம மாலை நேர சிற்றுண்டிக்காக ஒரு தொகையை அவங்க தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பள்ளியில முதல் மூன்று மதிப்பெண்கள் ப- பெற்ற பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசுகள் கொடுத்தாங்க. ஸோ அவர்களுக்கும் நம்ம அனைவரும் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அதோடு இந்த நிகழ்ச்சியை நமக்கெல்லாம் வழிகாட்டிய நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஸோ அழகாக இந்த நிகழ்ச்சிகள்
ஒரு ஒரு கலை திருவிழாவா கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க சொன்னாரு. இதை கட் இதை
முப்பது நிமிஷம் கட் பண்ணணும்.
அனைத்தையுமே நமக்காக போட்டோ எடுக்கிற நம்மளுடைய அன்பு நண்பர்
முப்பது நிமிஷத்துக்கு இந்த இன்டூ கொடுத்தீங்கன்னா இங்கே ஓகே கொடுக்கணும். கொடுத்து டன் கொடுத்தீங்கன்னா கட் ஆயிடும், அவ்வளோதான்.
மறுபடியும் எப்படி ஆன் பண்ண?
போட்டோகிராஃபர் அவர்களுக்கும், அதோட காம்பியரிங் பண்ண நம்முடைய அன்பு சகோதரர் திரு முருகன் சார் அவர்களுக்கும்,
மறு நீ முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் வரலன்னு எனக்கு சொல்லு, நான் வரேன்.
நோ நோ கூப்பிடுற.
இதனுடைய நிகழ்வுகள் அனைத்துமே ஓவியம் உட்பட அனைத்தையுமே செஞ்சு இந்த ஒரு வார காலமாக கஷ்டப்பட்ட நம்மளுடைய ஓவிய ஆசிரியர் அவர்களுக்கும், அதோடு நம்ம எல்லோருக்குமே வழிகாட்டி நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், உடற்கலை ஆசிரியர் உட்பட அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனி கலை நிகழ்ச்சிகள் இருக்கு, அதற்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதோட உணவு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அனைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அனைவரும் சார்பாக நன்றிகளை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கடுத்ததாக கலை நிகழ்ச்சி.
ஓகே கொடு, ஓகே.
முதலாவதாக செவன்த் பி லக்ஷிதா என்ற மாணவி அன்புடன் அழைக்கின்றோம். ஆடல் கலை தெய்வம் தந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு